வாழ்க வளமுடன். தியானம் என்ற மனதை பக்குவப்படுத்தும் அகத்தவம் கற்றுக்கொண்டு அதை நாம் தினமும் செய்து வருகிறோம். குருவின் வழியாக தீட்சை பெற்று மூலாதாரத்தில் உறங்கியிருந்த குண்டலினி சக்தி என்ற உயிராற்றலை ஆக்கினை சக்கரத்தில் நிறுத்தி கவனிக்க தொடங்குகிறோம். இதுவே ஆக்கினை தவம் என்பதாகும். இந்த ஆக்கினை தவம்தான் அஷ்டாங்க யோகத்தின் ஏழாவது நிலையாகும். இதுவே ராஜயோகம் என்றும் அழைக்கப்படுகிறது. மனதை ஆக்கினை சக்கரத்தில் நிறுத்தி ஒருமுகப்படுத்தி செய்ய வேண்டியது முக்கியம்.
இப்படியாக ஆக்கினை தவம் கற்றுக்கொண்ட நாள் முதல் கிட்டத்தட்ட ஒரு வாரம் காலையும் மாலையும் செய்து வர வேண்டும். நேரமிருப்போர் நண்பகல் நேரமும் செய்யலாம். ஒரு வாரத்திற்குள் ஆக்கினை சக்கரத்தில் நல்ல அழுத்தமான உணர்வு வந்துவிடும். தவ ஆற்றலும் சேமிப்பாகிவிடும். இந்த ஆக்கினை தவம் ஒரு வாரம் செய்து முடித்த உடனே அடுத்த வாரம் முதல் சாந்தி தவம் செய்து வர வேண்டும். இந்த சாந்தி தவம் உங்கள் யோக பயணத்தில் முக்கியமானதும் அவசியமானதும் ஆகும். எனவே யாரும் இந்த சாந்தி தவத்தை தவிர்க்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்க.
ஆமாம், ஆக்கினை தவம் என்பது தவ ஆற்றலை உங்களுக்கு அதிகமாக்கித் தரும். அப்படியான தவ ஆற்றல்தான் யோகத்தில் இறையுண்மையை உணர்ந்து அறிவதற்கு துணை செய்யும். ஆனால் உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் இந்த தவ ஆற்றலை தாங்கும் வலிமை இருக்காது. அதனால் அந்த தவ ஆற்றல் உங்களுக்கு தலைபாரத்தையும் உடல் வலியையும் உண்டாக்கும். உண்மையிலேயே யார் மிக ஆர்வமாக முயற்சியோடு தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த நிலை உண்டாகும். மற்றவர்கள் அது குறித்து கவலைப்பட ஒன்றுமில்லை. அடுத்த பதிவில் தொடரும்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.